Hi friends, welcome to Annam Aakaram Kitchen. Friends, நம்ம இன்றைக்கி கோதுமை மாவு வச்சு ஹெல்த்தியான murukkurecipe தாங்க பார்க்க போகிறோம். நம்ம இதுக்கு கோதுமை மாவு மட்டும்தான் யூஸ் பண்ண போகிறோம். அரிசி மாவெல்லாம் எதுவும் யூஸ் பண்ண போகிறதில்ல. வீட்டில் ஸ்நாக்ஸ் இல்லாத டைமில் டக்குன்னு செய்கிற மாதிரி ஒரு ஹெல்த்தியான snacksrecipe கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இதுக்கு நான் ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்துருக்கேங்க. நீங்கள் வீட்டில் இருக்கிற ஏதாவது ஒரு பவுலில் அளந்து எடுத்துக்கலாம். இது வந்து ஒரு 200 கிராம் அளவுக்கு வரும். இப்போ இதை வந்து நம்ம இட்லி துணியில் போட்டு இதை வந்து வேக வச்சு எடுத்துக்கலாம். ஈரம் இல்லாத இட்லி துணி எடுத்துக்கோங்க. இட்லி பாத்திரத்து மேலே வச்சு இதை வந்து நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ இதை இட்லி பாத்திரத்தில் வச்சிடலாங்க. மூடி போட்டு க்ளோஸ் பண்ணி ஒரு 10 நிமிஷம் இருக்கட்டும். உங்கள் மாவோட அளவுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், ஒரு 10 நிமிஷம் ஆயிடுச்சு. நம்மளுக்கு மாவு வந்து நல்லா வெந்துருச்சு. நல்லா கெட்டியாக இருக்குது பாருங்கள். நம்மளுக்கு உடச்சி விட முடியாத அளவுக்கு இருக்குது. இப்போ இது நல்லா ஆறி வரட்டும். இப்போ பாருங்கள், நல்லா ஆறுனதும் நம்மளுக்கு மாவு வந்து நல்லா உடச்சி விடுற மாதிரி வந்துருச்சு. கைகளால் உடச்சி விட முடியாது. அதனால் இதை வந்து நீங்கள் மிக்ஸி ஜாருக்கு மாற்றிக்கோங்க. மிக்சியில் வந்து ஈரெல்லாம் எதுவும் இருக்கக்கூடாது. நல்லா காய வச்சுட்டு மாற்றிக்கோங்க. இப்போ இதை வந்து நல்லா பவுடராக அரைச்சி எடுத்துக்கலாம். இதை உங்களுக்கு பார்க்கும்போது கொஞ்சம் அரிசி மாவு பதத்துக்கு இருக்கும் நம்ம வேக வச்சு எடுத்தங்காட்டி. இப்போ இதில் காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய் பொடி அரை டீஸ்பூன் அளவுக்கு ஓமம் சேர்த்துக்கோங்க. கையில் சேர்த்து இந்த மாதிரி நல்லா நசுக்கிட்டு சேர்த்துக்கோங்க. அப்போ தான் நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து இதை வந்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு இது கூடவே 2 டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாங்க. உங்களுக்கு நெய் வேண்டாட்டி நீங்கள் வந்து எண்ணெய் கூட சேர்த்துக்கலாம். இப்போ நெய் சேர்த்துட்டு இதை வந்து நல்லா கலந்து விட்டுடலாம். நல்லா கலந்து விட்டுட்டு இது கூட கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை வந்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். டேஸ்ட்டும் நல்லாயிருக்குங்க. கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணி பாருங்கள். செய்கிறதுக்கும் அதிக டைம் எடுக்காது. நம்ம இந்த மாவு வேக வைக்கிற டைம் மட்டும்தான், மற்றபடிக்கு ஒரு 10 நிமிஷத்துக்குள்ளே இதை வந்து செஞ்சு முடிச்சிடலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி ஸ்டார் அச்சில் தான் பிழிஞ்சு எடுக்க போகிறேன். அதுக்கு முன்னாடி முறுக்கு அச்சில் கொஞ்சமாக எண்ணெய் தடவிக்கலாம். இப்போ தேவையான அளவு மாவு எடுத்து நம்ம அச்சில் சேர்த்துக்கலாம். நீங்கள் உங்களுக்கு நார்மல் முறுக்கு வேணும்னாலும் செஞ்சுக்கலாம், இல்லை ரிப்பன் பக்கோடா மாதிரி வேணும்னாலும் நீங்கள் செஞ்சுக்கலாம். இதை வந்து நம்ம ஃபஸ்ட்டு ஒரு கிச்சன் டவலில் வந்து எல்லாத்தையும் புழிஞ்சு விட்டுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் பொரிச்சு எடுத்துக்கோங்க. பேலன்ஸ் இருக்கிற மாவை இந்த மாதிரி வந்து க்ளோஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு காஞ்சி போகாது. இந்த மாதிரி நம்ம சுற்றி வச்சுட்டு அதுக்கப்புறமா பொரிச்சு எடுத்தோம்னா ஈஸியாக இருக்கும். நம்ம வந்து எல்லாத்தையும் சுற்றி எடுத்தாச்சு. இப்போ வந்து பொரிச்சு எடுத்துடலாம். எண்ணெய் வந்து நல்லா காஞ்சிருச்சுங்க. நல்லா காஞ்சதும் இதை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு பொரிச்சு எடுத்துக்கோங்க.
ஒரு சைடு நல்லா செவந்தது, இன்னொரு சைடு திருப்பி விட்டுறலாம். ரெண்டு சைடும் நல்லா கலர் மாதிரி கிறிஸ்பியாக வந்தது நம்ம இதை எடுத்துடலாம். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் இருக்கிற எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் கமெண்ட்ஸை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி.